கடன்ப நல்லவே எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள் மேற்கொள்பவர்கே ஆற்ற வேண்டிய கடமைகளை உணர்ந்து அவற்றை பண்பார்ந்த முறையில் நிறைவேற்ற மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல கடமைகள் என்று கொள்ள விநாயகன் ஐம்பத்தி ஒன்று பின்னர் எடுத்துக் கொள்ளப்படும் ஐம்பத்தி ரெண்டு மான்முக உறுப்பினர் திரு ந ராமகிருஷ்ணன் மான்முக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் கம்ப நகராட்சியில் தினந்தோறும் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஒன்று மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் சேர்க்க சேகரிக்கப்படுகிறது அதில் மக்கும் கழிவுகள் பதினாறு மெட்ரிக் டன் மக்காத கழிவுகள் பத்து புள்ளி ஏழு ஒரு மெட்ரிக் டன் ஆகும் மக்கும் கழிவுகளை உரமாக்குவதற்கு தலா மூணு டன் அளவில் உள்ள ரெண்டு மைக்ரோ கம்போஸ்டிங் மையமும் ரெண்டு டன் அளவுள்ள ஒரே பயோ மெத்தனைசன் மையமும் உள்ளன மைக்ரோ கம்போ கம்போஸ்டிங் மையத்திலிருந்து இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு மெட்ரிக் டன் உரம் தயார் செய்யப்பட்டு அதில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஏழு செவன் மெட்ரிக் டன் உரம் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் கம்பம் ராமகேஷ்வரர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கம்பம் நகரில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருகி வருகின்ற அதே நேரத்தில் குப்பையின் அளவும் அதிகரித்து கொண்டே வருகிறது மாண்புக அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஒன்றுக்கு இருபத்தி ஆறு புள்ளி அண்ப ால் பதினான்கு தொட்டிகளில் குப்பைகள் அதிகரித்து அதன் அளவும் அடர்த்தியும் அதிகரிப்பதால் பணியில் பேரவைே பதிலை முழுவதும் கேள்வி கேட்டவரை ராமகிருஷ்ண சொல்லியிருக்கிறாங்க மக்கு குப்பை மக்க வைக்கிற அந்த இடம் போதுமானதாக இல்லை மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தினந்தோறும் அதை மக்க வைப்பதற்குரிய முயற்சி நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இடம் இருக்குமானால் அதிகாரி இங்கே வந்திருக்கிறார் கவனித்து கொண்டு தான் இருக்கிறார் அதற்கு இடம் தேவை இடம் இருக்குமானால் இந்த ஆண்டு அதையும் உடனடியாக செய்வதற்குரிய முயற்சியை அரசு எடுக்கும் எனவே பல்வேறு நகரங்களிலும் இது ஒரு பெரிய தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது குப்பை மக்காத குப்பை என்று அதை பிரித்து தரம் பிரித்து மக்குகிற குப்பையை உரமாக்கி மக்காத குப்பையை எரிபொருளாக பயன்படுத்தி வருகிறோம் இது நிறைய இடங்களிலே பயோமைனிங் முறையிலே நீண்ட காலமாக நூறாண்டு கால ஐம்பது ஆண்டு காலம் நூறாண்டு காலம் இருந்த பெரிய பெரிய மேடுகளை எல்லாம் இன்றைக்கு அதை பிரித்து தரம் பிரித்து இடத்தை உருவாக்கியிருக்கிறோம் சென்னையில் கூட நூறு இரநூறு ஏக்கர் அந்த குப்பையை அகற்றி நிலமாக எடுத்திருக்கிறோம் எனவே பல நகரங்களிலும் இது இருக்கிறது அதே போல் பல நகரங்களிலும் இந்த கழிவுநீரை சுத்தம் செய்வதற்காக எஸ்டிபி போடுகிற போது எங்கள் உகத்தில் போட்டுறாதீங்க எங்களுக்கு வாடகை வந்துடும் அப்படின்லாம் சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க எனவே பொதுமக்களுடைய அந்த கருத்தை அறிந்து அது ஒரு ஓரமான இடமாக பார்த்து தான் அதை செய்ய வேண்டி இருக்கிறது எனவே ஒவ்வொரு இடத்திலும் குப்பை பிரச்சனையும் சரி கழிவுநீர் பிரச்சனையை கையாளுவதில் பொதுமக்களுடைய கருத்து அறிந்து செய்ய வேண்டி இருக்கிறது மாணவ சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டிருக்கின்றங்க அங்கே கவனித்து இன்னும் கூடுதலாக வருகிற குப்பையை மக்கள் இடத்தை இந்த ஆண்டு செய்வதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும் செய்தும் கொடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே வருடந்தோறும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு டன் உரம் கிடைக்கப்பெறுகிறது தலைவர் அவர்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கினார்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அனைத்து விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சர் காலை உணவுத் திட்டத்தின் மூலமாக முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு பள்ளிகளிலும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளிலும் சேர்ந்து பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மண் வளம் பெருகிட சாயில் என் பெருகிட இதை அரசு ஒரு நிலத்திற்கு உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய முதலீடாக கருதி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு டன் உரத்தினையும் பாகுபாடு இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வழங்கிடவும் உரத்தை மென்மேலும் மெருகு மெருகூட்டுகின்ற வகையில் தரமும் நயமும் நிறைந்த வகையில் உருவாக்க இஎம் மைக்ரோ ஆர்கன்ஸ் அதாவது நல்ல நுண்ணுயிர் உருவாக்கக்கூடிய இஎம் சொல்யூஷனை தெளித்திடவும் மேலும் விவசாயிகள் அறிகின்ற வகையில் அந்த உரத்தில் எவ்வளவு பெர்சன்டேஜ் வேல்யூ அந்த நுண்ணூற்றச்சத்து பேரூட்டச்சத்தின் அளவு இருக்கின்ற வகையிலும் அறிவிப்பு பலகை அந்த நடங்கில் வை வைப்பாரா என்பதனையும் மாண்புமிகு அமைச்சர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் மாண்பு பேரவைத் தலைவர்களே ஏற்கை விவசாயம் செய்கிறவருக்கு மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது மிகவும் இஎம்ஐ நுண்ணுயிரலை இணைத்து தர முடியுமானால் அதை தந்தால் நல்ல உரமாக தான் இருக்கும் ஏனென்றால் தமிழ்நாட்டில் இப்போது பல்வேறு பெரிய விவசாயிகளும் சரி சிறிய விவசாயிகளும் சரி இயற்கை விவசாயத்திற்கு வந்து விட்டார்கள் உரம் அல்லாத விவசாயத்திற்கு வந்திருக்கிறார்கள் ஏற்கனவே நாங்களெல்லாம் ஒரு பத்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நகரா நகராட்சி குப்பைகளை அப்படியே அள்ளி கொண்டு கொண்டு களத்திலே கொட்டி அதில் இருக்கிற கண்ணாடிகளை மட்டும் பொறுக்கி எடுத்து விட்டு கண்ணாடி மற்ற இரும்பு ஜாமுன்களை பொறுக்கி எடுத்து விட்டு அப்படியே நிலத்தில் போட்ட ஒரு காலம் உண்டு இப்போது நம்முடைய மாணவ உறுப்பினர்கள் சொல்வது ஏற்கனவே அவர்கள் எல்லாருக்குமே அந்த ஊரை பொறுத்தளவு எல்லாமே இலவசமாக தான் கொடுத்து அனைத்து விவசாயிகளுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் டன் இலவசமாக தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது அங்கே அந்த உள்ளூரில் இருக்கிற விவசாயிகள் எப்படி எடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை எனவே இஎம்ஐ சேர்த்து அந்த மெருகூட்டி அந்த உரத்தை மேலும் பலமானதாக ஆக்கி தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் அது விவசாயத்திற்கு மிக சிறப்பாக இருக்கும் பல்வேறு இடங்களில் மாணவ உறுப்பினர்களும் எல்லாத்துக்கும் ஒரு பொது நான் அறிவிப்பு எல்லா இடங்களிலும் நகரம் எல்லாத்துக்கும் இல்லை நான் சொல்கிறது என் பொது அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாகவே நான் இதை வைக்க விரும்புகிறேன் பல இடங்களிலே குப்பைகளை சேகரித்து பல நகரங்கள் விரிவாகி கொண்டே வருகிறது பல இடங்களில் எல்லாம் விரிவாகி கொண்டு வந்த காரணத்தால் குப்பை இருப்பது நடு நடுப்பகுதிக்கு வந்துவிட்டது எனவே நகரத்தை விரிவாக்குவதோடு அதனால் தான் இன்றைக்கு பல இடங்களில் நகரப் பணிகளை அரசாங்க பணிகளை செய்வதற்காக ஊராட்சிகளை நகராட்சிகளோடு இணைத்து விரிவாக்கம் செய்வதற்காக திட்டம் கொண்டு வரப்பட்டு முன்னூற்றி எழுபத்தி ஒரு ஊராட்சிகள் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அதிலே இந்த திட்டங்களை சேர்ப்பதற்குரிய அங்கம் கடை எதிர்ப்பு கிட்டத்தட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எனவே எஸ்டிபி போடுகிற போதும் சரி குப்பைகள் கூட்டுகிற போதும் சரி பல்வேறு இடங்களில் இப்போது காம்பவுண்ட் வால் கட்டப்பட்டு கட்டப்பட்டு அது குப்பை செதறாத அளவுக்கு பறக்காத அளவுக்கு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது சொன்னது போல இந்த உரத்தை மேலும் செறிவூட்டுவதற்குரிய முயற்சி எடுக்கலாம் ஏனென்றால் கொடுக்கிற உரம் நல்ல உரமாகவே இருக்கும் என்பதை தெரிவித்து மாணவ உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது செறிவூட்டுத் தருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தலவாய் சித்திரம் கழிந்த மாதம் தாங்கள் நார்வரில் உட்பட்ட எஸ்டி ஹிண்டு காலேஜில் ஒரு விழாவிலே கலந்து கொண்டீர்கள் நீங்கள் இப்பொழுது கூறியது போல் நார்வரில் இருக்கக்கூடிய மொத்தம் வார்டு ஐம்பத்தி ரெண்டு வார்டு அது குறிப்பாக அந்த காலேஜ் கல்லூரிக்கு எதிராகவே குப்பையை கொட்டி ஐம்பத்தி ரெண்டு போய் இப்போ எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது பெண்களுக்கு பெண்கள் போய் வாங்குறாங்க பால் பால் குளிர் அந்த பூத்து இல்லை அவர் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கான் இப்போ அவர் சொல்கிற பகுதியில் இல்லைன்னு சொன்னால் உடனே அவர் லெட்டர் மூலமாக கொடுத்தார்னா ஏற்பாடு பண்ணி பிஎம்சி வச்சுக்கிறதுக்குடியே ஏற்பாடு பண்ணி தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் உடனடியாக அவருடைய லெட்டர் பேடலை எழுதி கொடுக்கணும் அமைச்சர்கிட்ட நான் உடனே ஃபார்வேர்ட் பண்ணி கொடுத்து உடனே பண்ணி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு செய்ய உதவியாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் விபி கந்தசாமி பேரவைத் அவர்களே சூளுரு சூது தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை ஒன்றியத்தில் பால் குழுருவீட்டு நிலையம் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த பால் குளுவீட்டு நிலையத்தை மூடு விழா காண்பதற்கு அரசு முயற்சி என்பது பொதுமக்கள் கூறுகிறார்கள் ஆனால் அது பழமை வாய்ந்த ஒரு ஒன்றியம் பால் குழுவூட்டும் நிலையம் கிட்டத்தட்ட இருபது ஊராட்சிகள் இருக்கின்ற பால் உற்பத்தியர்கள் அந்த பதி அந்த நிலையத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதை மாண்பு அமைச்சர் புதுப்பித்து அந்த பால் குழு குழு நிலையம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அரசு அமைச்சர் முன் வருவார் என்பதை தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர்களே கோவை மாவட்டத்தில் பால் நம்முடைய குளிரீட்டு நிலையங்கள் நிறையா இருக்குது ஆனால் அவர் சொல்கிற சூலூரில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் ப்ரப்போசலே கிடையாது ஏற்கனவே இருக்கு குளிரீட்டு நிலையம் இருக்குது ஏற்கனவே ஜிஎம் இல்லாமல் இருக்கார் இப்போ போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நானே போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கேன் நம்முடைய கோவை மாவட்டத்துடைய பெரிய எல்லாம் இப்போ பன்னீரெலாம் உற்பத்தி பண்ணுறமே பத்து கோடி ரூபாய்க்கு நம்ம அரசாங்கத்தில் பதினெட்டு ப்ராஜெக்ட் நடக்குது நம்முடைய ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடிக்கு நம்முடைய அரசு வந்து பதினெட்டு ப்ராஜெக்ட் கொடுத்து வேலை நடக்குது ஆக எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது நீங்கள் ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு எழுதி கொடுத்தாலும் உடனடியாக நாம் பேசி அதை சீர் செய்யப்படும் குளிரூட்டு நிலையத்தை மூட மாட்டோம் இருக்கிற குளிரொட்டியை அதிகப்படுத்துவே தவிர இப்போ வந்து வால் பால் உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால நான் குளிரூட்டு நிலையத்தை அதிகப்படுத்தும் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாண்ம உறுப்பினர் எம் ஆர் காந்தி மாண்மிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு தலைவர் தலைவரே மாண்பு பேரவைத் தலைவர் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க உள்ள விடை நாகர்கோயில் தொகுதியில் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தால் முப்பத்தோரு நேர நியாய வலைக்கடையிலும்